ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Kantharalangaram புக்கு வந்து ரொம்ப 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 நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு JSK Gopi அவர்களுடைய இன்டர்வியூவில் நான் பார்த்தேங்க. அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நம்மளுக்கு வந்து Kantharalangaram புக் வந்து படிக்கும் போது ஒன்றும் புரியாது, படிச்சுட்டே வாங்க, படிச்சுட்டே வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல உங்களுக்கு வந்து புரியும், அந்த இடம் வந்து உங்களுக்காக முருகர் வந்து சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து Amazonல Kantharalangaram புக் வந்து வாங்கி படித்தேங்க. உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் படிக்கும் போது ஒன்றும் புரியல. படிக்க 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 நம்மளுக்கே ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம வந்து முருகரில் கூட வந்து ஒரு இன்வால்வ் ஆகி அவர் கூடவே போகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு புக்குங்க Kantharalangaram. இந்த Kantharalangaram வந்து கிருபானந்த வாரியார் அவர்கள் எழுதினது. ஆனால் ஏன்னா கிருபானந்த வாரியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருடைய வீடியோஸ் எல்லாமே நான் நிறையா பார்ப்பேன். ஸோ வந்து கிருபானந்த வாரியார்கள் எழுதின Kantharalangaram புக் வந்து உங்களுக்கு வேணும்னா Amazonல போய் பாருங்கள். அதில் லிங்க் இருக்கும், அதில் வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி படிக்கலாம். ஆனால் வந்து படிச்சிங்கன்னா புரியாது, படிக்க படிக்க தான் புரியுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.